ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த மாலை நேரத்தை தவற விட்டு விடாதே. மாலை 7:45 மணிக்குள் நீ இப்பதிவை கேட்டிருந்தால் நிச்சயம் மிகப்பெரிய பாக்கியசாலியாகத்தான் இருக்க முடியும். அதன் பிறகு உன் வாழ்க்கை ஒவ்வொன்றாக மாறுவதை உன்னால் கண்கூடாக பார்க்க முடியும். ஆம் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகும் தருணம் இது. கஷ்டங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையை நோக்கி பயணம் செய்ய இப்பொழுது தயாராக இருக்கின்றது. இப்பதிவை நிச்சயமாக நீ கேட்டிருப்பாய் என்ற நம்பிக்கையில் உன் அப்பா நான் உன்னிடம் சிறிது நேரம் பேசுவதற்காக வந்துள்ளேன். என்னை புறக்கணித்து விடாதே. நிறைய திருஷ்டி உள்ளது, கஷ்டங்கள் உள்ளது. இருந்தாலும் உனக்கு எத்தனையோ முறை நான் சொல்லி இருக்கின்றேன், அடுத்தவர்கள் மீது அன்பு வைக்காதே. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே என்றும். அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. வாழ்க்கையில் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ கடந்து விட்டாய். இனி போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன் அப்பா நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ எதற்காக கலங்கி இருக்கின்றாய்? அப்படி எதுவும் நடந்து விடவில்லை தங்கமே. நீ கேட்டதை தான் செய்து கொண்டு வருகின்றேன். நினைத்து பார், நான் உன்னை நினைத்து பெருமைப்படுகின்றேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்கி கொண்டிருப்பது சரியில்லை. நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் மட்டுமே நீ கலங்க வேண்டும். உனக்கு என் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பின்பு வீணாக பயப்பட வேண்டாம். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் ஒரு இன்பத்தில் தேவையில்லை. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறவாதே. ஏனெனில் அவர்கள் மட்டுமே உனக்கு உண்மையான உறவுகள். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. வேறு யாரையும் நீ எதிர்பார்த்து நிற்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். மற்றவர்கள் உதவி செய்து நீ ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சியை நீ போடு. நிச்சயம் நாம் இருவரும் சேர்ந்து வெற்றி பெறலாம். உனக்கான நேரம் கூடிவிட்டது. மிக பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அனைத்தையும் மாற்றித் தரப்போகின்றேன். நல்லது மட்டுமே இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது.
உண்மையான பக்தியோடு என்னை வேண்டுபவர்களுக்கு நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்று ஏற்கனவே கூறியிருந்தேன் அல்லவா? ஆனால் நீ பக்தியோடு பாசத்தையும் சேர்த்து கொடுத்து விட்டாய் தங்கமே. அதனால் உன்னை கோபுரத்தில் அமர வைக்காமல் இனி உன் அப்பா நான் ஓய மாட்டேன். உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு மாற்றத்தை அடையப் போகிறது என்பதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன்னுடைய கண்களில் வரும் ஒவ்வொரு துளி நீரையும் நான் அறிவேன். அந்த கண்ணீர் அனைத்தையும் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தப் போகின்றேன். இனி சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.